ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டேஸ்டியான முட்டை இல்லாத மசாலா டோஸ்ட் வந்து எப்படி சிம்பிளாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. மொத்தமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்புறம் ரொம்ப தண்ணியாக போயிடும். அப்புறம் திரும்பியும் மாவு கலக்கிற மாதிரி வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மாவு மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பஜ்ஜி மாவு மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ இதெல்லாம் மசாலாலாம் சேர்த்துடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அது கூட ஒரு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையில் ஒரே ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. பேட்டரும் நமக்கு ரெடியாக இருக்குது. நான் வந்து வீட் ப்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் ப்ரெட் இருந்தால் கூட ஓகே தான். நாலு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே ரெடியாக இருக்குது. வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு தவா எடுத்து அடுப்பில் காய வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் வந்து ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற பேட்டரை ஒன் சைடு வந்து அப்ளை பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. நான் பேட்டர் வந்து தவாவில் வச்சுருங்க, கீழ்ப்பக்கம் வச்சுக்கோங்க. மேலே இருக்கிற ப்ரெட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் பேட்டர் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிறலாம். ஸோ எல்லா பேட்டரும் எல்லா பக்கமும் வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. மூடியை வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா சிம்மில் குக் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா டோஸ்ட்டாக இருக்கும். திருப்பி போட்டுட்டு திரும்பியும் மூடி வச்சு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க.
இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதாங்க. திருப்பி போட்டிங்கன்னா டேஸ்டியான முட்டை இல்லாத மசாலா டோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இதே போல் எல்லா ப்ரெட்டையும் நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஈவினிங் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். முட்டை பிடிக்காதவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து சாஸ் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா மயோனைஸ் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.